திருவள்ளுவரின் வழியில் வாழ்ந்து வாழ்வின் உன்னத நிலையினை அடைய திருக்குறளோடு நாம் என்னும் இந்த நிகழ்விலே இணைந்திருக்கின்ற உங்கள் அனைவருக்கும் முதற்கண் வணக்கம். குறள் எண் 415, அதிகாரம் கேள்வி. இது மகாபாரதத்தின் நிகழ்வு. பஞ்சபாண்டவர்கள் துரியோதனனால் காட்டிற்கு அனுப்பப்பட்டிருந்தனர். காட்டிலே அலைந்து திரிந்த பஞ்சபாண்டவர்கள் மனம் தளர்ந்து இருந்தனர். ஒரு நாள் அவர்களுக்குள் பேசிக் கொண்டிருக்கும் போது, காட்டிலே அலைந்து திரிந்து வாழ்கின்ற அளவிற்கு இறைவன் நம் தலையெழுத்தை எழுதிவிட்டாரே என வருத்தத்தோடு பேசிக்கொண்டனர். அந்த நேரத்தில் வியாச முனிவர் அங்கே வந்தார். அவர்கள் அனைவரும் சோகத்தில் இருப்பதை பார்த்து அவர்களோடு பேசினார். இந்த உலகத்தில் எப்பொழுதுமே எல்லாருக்கும் இன்பம் கிடைப்பதில்லை. சிலருக்கு பிறப்பே துன்பமாக அமையும், பலருக்கு இறப்பு துன்பமாக அமையும், பலருக்கு வாழ்கின்ற வாழ்வு துன்பமாக அமையும். உடம்பு இருந்தால் இடும்பை இயல்பு, யாரும் அதற்கு விதிவிலக்கு இல்லை. எத்தனையோ அரசர்கள் ஆட்சியை இழந்து தப்பி பிழைக்க காட்டினை அடைந்ததுண்டு. துன்பத்தைக் கண்டு பயப்படுவது அறிவுடையருக்கு அழகு இல்லை. துன்பமோ இன்பமோ அது எதுவாக இருந்தாலும் அதனை ஏற்றுக்கொள்கின்ற மனப்பக்குவம் வேண்டும். உண்மையில் இத்துன்பத்தின் முடிவில் உங்களுக்கு இன்பம் வரும். அதை நீங்கள் வருங்காலத்தில் உணர்வீர்கள். ஆதலால் இப்பொழுது நீங்கள் படுகின்ற அல்லலை நல்லது என்றே நினைத்து வாழுங்கள் என்றார். அவரது சொல்லை கேட்டதும் பஞ்சபாண்டவர்கள் அனைவரும் ஊக்கம் பெற்றனர். வழுக்கல் நிறைந்த நிலத்தில் நடக்கும் ஒருவனுக்கு ஊன்றுகோல் எவ்வாறு துணையாக இருக்குமோ அதை போல மனக்கவலையில் இருப்பவருக்கு ஒழுக்கமுடையவரின் வாய்ச்சொல் உதவும் என்பதை இழுக்கல் உடையிலை ஊற்றுக்கோல் அற்றே ஒழுக்கமுடையார் வாய் சொல் என்கிறார் நம் தெய்வ புலவர் திருவள்ளுவர். ஊன்றுகோல் உடலுக்கு துணை, ஆண்டோர் சொல் உள்ளத்திற்கு துணை.